காது மற்றும் பேச முடியாத குழந்தையுடைய பள்ளிகளுக்கு சென்று அவர்களுக்கு துணிமணிகள், புத்தகங்கள், இனிப்புகள், பழங்கள் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது.
நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொதுக்கணக்கு குழு தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் உதகையில் செயல்பட்டு வரும் செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது பள்ளியில் கல்வி பெறும் பதினேழு மாணவ மாணவியர்களுக்கு ஸ்வெட்டர், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பல வகைகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் தேவைகள் குறித்து பள்ளி நிர்வாகத்துடன் கலந்தாலோசிக்கப்பட்டது. இந்நிலையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராகவும் தமிழ்நாட்டின் மாநில காங்கிரஸ் கட்சி செயலாளராகவும் coimbatore மாமன்ற உறுப்பினராகவும் நீலகிரி பொறுப்பாளராகவும் உள்ள டாக்டர் ஆர் காயத்ரி மாவட்ட மக்கள் சார்பாக சில முக்கிய குறைகளை பொதுக்கணக்கு குழு தலைவர் முன் எழுப்பி மனு ஒன்றை வழங்கினார். அதில் குறிப்பிட்ட முக்கிய கோரிக்கைகள்: ooty தாவரவியல் பூங்காவில் சொந்த ஊர் மக்கள் நடைபயிற்சி செய்யும் வாய்ப்பை கட்டணமின்றி வழங்க வேண்டும். தற்போது அவர்கள் ஐநூறு கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளின் நகர்ப்புற நடமாட்டம் அதிகரிப்பதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். தடுப்பு நடவடிக்கைகள் கோரப்பட்டுள்ளது. நகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் மறுசுழற்சி முறை அதிகரிக்கப்பட வேண்டும். தேயிலைத்தூள் விலைகளை விவசாயிகளுடன் கலந்துரையாடி அரசு நிர்ணயிக்க வேண்டும். ஊட்டிக்கான மாற்று சாலையை விரைவாக முடிக்க வேண்டும். உதகை மருத்துவக் கல்லூரிக்கு பைகாரா நீரால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறி வெள்ள நீரியை காமராஜர் அணையிலிருந்து கொண்டு வர கோரி நடவடிக்கை கோரப்பட்டுள்ளது. மாநில அரசு மற்றும் பொதுக்கணக்கு குழு தலைமையிலான குழு இக்கோரிக்கைகள் குறித்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதி அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு கள ஆய்வு நடத்தியது. குறிப்பாக காது மற்றும் பேச முடியாத குழந்தையுடைய பள்ளிகளுக்கு சென்று அவர்களுக்கு துணிமணிகள், புத்தகங்கள், இனிப்புகள், பழங்கள் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது. பிறகு நீலகிரியில ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரியை பார்வையிட்டு அங்கே டியூப் சிஸ்டத்தில் பரிசோதனைக்கு எடுக்கும் பரிசோதனை சாம்பிள்களை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறோம். அதே போன்று paramilitary nursing course, medical course எல்லாவற்றையும் இங்கு நடத்த வேண்டும் என்றும் பரிந்துரை செய்திருக்கிறோம். பல இடங்களில் பார்வையிட்டதில் மகிழ்ச்சி அடைக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் ஒரு வளர்ச்சி பாதையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மிகவும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சட்டப்பேரவை பொதுக்கணக்கு தெரிவிக்கின்றது. மற்றும் இந்த குதிரை காலங்காலமாக குதிரை ஓட்டுபவர்கள், சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பவர்களுக்கு ஒரு சீரமைத்து அதை சரியான ஒழுங்குபடுத்த வேண்டும், அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்றும், இந்த தேயிலைகளுக்கு ஆதார விலை கொடுக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை, அது சட்டப்பேரவையில் பேச இருக்கிறோம். அதே போன்று சில பகுதிகளில் பேருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது, அந்த பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறோம். எப்படி மலைவாழ் மக்களுக்கு பட்டா கொடுக்கப்படுகிறதோ அப்படி ஆதிதிராவிட மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக இங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அதையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் ஆணையிட்டிருக்கிறோம். மனநிறைவோடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு தன்னுடைய ஆய்வை முடித்துக் கொண்டு சென்னை. அரசியலில் ஆட்சி மாறாது, காட்சி மாறும். அதுதான் சில சந்திப்புகள் நடந்து வருகின்றன. எல்லோரும் நல்லாட்சியை நோக்கி வருவார்கள். நல்லாட்சி எங்கே நடக்கிறதோ கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து கூட இந்த நல்லாட்சியை நிலைநாட்ட வேண்டும், நல்லாட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லோரும் தேடி வருவது வழக்கம்தான். அந்த அடிப்படையில் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டை பலப்படுத்தவும், தமிழ்நாட்டை வலிமைப்படுத்தவும், தமிழ்நாட்டை காப்பாற்றவும் மதவாத சக்திகளிடம், பாசிச சக்திகளிடம் ஒன்றிணைவது இயற்கை தான் முடிவு செய்யும். எங்களுடைய தலைமையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் முடிவு செய்யும். அதான் சொல்கிறேன், வரவே வருவது தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக வருகிறார்கள். தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுடைய அடுத்த தலைமுறை, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டதெல்லாம் ஒரு நல்லாட்சி மீண்டும் வர வேண்டும் என்ற அடிப்படையில் வருகிறார்கள். அவர் கூட்டணியில் வருவதும் சேர்த்து கொள்வதும் தலைவர்கள் முடிவு செய்வார். இன்னும் நூறு முறை இல்லை இரநூறு முறை வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை அங்கீகரிக்க மாட்டார்கள். அது புறந்தள்ளப்பட்ட ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில். அது இயற்கைக்கு எதிரான கூட்டணி, இயற்கையால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி. அந்த கூட்டணி ஒருபோதும் எடுபடாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.